ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இருக்கிறேன்.
அம்மா, என்னுடைய கணவரையும் பிரிந்திருக்கிறேன்.
சரி,
அதனால சில தாமதமாக உள்ளது.
அப்படியா?
அதனாலதான்
தாமதமாக இருந்தா ஆத்துல இருக்கிற வேலையெல்லாம் யாரு செய்வா? இங்க பாரு, உங்க பையன் இருக்கிறால, உங்க பையனுக்கு என்ன வேலை? எங்களுக்கு விடிஞ்சா அங்க கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகத்துக்கு நாங்கெல்லாம் இது பண்ண போகணும், அபிஷேகம் பண்ண போகணும், ஆமா திதி குடுக்க போகணும்.
சரி சரி.
அதனால உங்க பையனை விட்டு அது காட்டுல போய் அதாவது தெப்ப பிரண்ட வேப்பில அப்படின்னு சொல்லக்கூடிய தப்பு பிள்ளை எல்லாம் அறுத்துட்டு வரணும். இப்ப அனுப்பிவிடு, சீக்கிரமா போ.
அம்மா, ஒருபோதும் முடியாது.
ஏண்டி
என் மகன் 5 சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம். அவன் எப்படிமா தெப்ப பிள்ளை இருக்கிறதுக்கு தனியா கானகத்துக்கு விட்டுட்டு நானு.
அடியே, நம்ம நாட்டுல இருக்கிற பாலங்க எல்லாம் போவாங்க, சரியா?
சரி,
அவங்க கூட அனுப்பி விடு, ஒன்னா போயிட்டு வரட்டும் அவன்.
அப்படி அம்மா. அம்மா, அப்படி என் மகனை தெப்பப்பிள்ளை அறுப்பதாக போகதாக இருந்தாலும் சில புத்திகள் எல்லாம் அவங்ககிட்ட சொல்லிட்டு வரணும். அவன் ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கிறான், சொல்லிட்டு வரமா.
புத்திகளா? அப்படியா? இங்க பாரு, அப்படி இப்படி பண்ணி கூட சொல்லிட்டு இருக்க கூடாது.
சரி சரி,
எங்களுக்கு விடிஞ்சா திதி குடிக்கணும், எங்களுக்கு நேரம் ஆயிட்டே இருக்கு, சரியா? சீக்கிரம் பேச அனுப்பி விட்டுட்டு ஆத்துக்கு வா.
ஆகட்டும். மகனே, மரத்து மீது ஏறாதடா மகனே, மகனே லோகிதா, மரமொடிந்த மாத்து வரும் நான் பெற்ற மகனே, மகனே லோகிதா, மரத்து மீது ஏறாதப்பா. நீ நாவாடா கல்லோரம் போகாதடா கண்மணி பால, மகனே லோகிதா, அங்கே கருணாக குடியிருக்கோ என் பால. மகனே லோகிதா, கல்லோர போக வேண்டாம்ப்பா, கருணாக குடியிருக்கோம். மகனே லோகிதா, மரத்து மேல ஏறாதப்பா, மரம் முடிஞ்சா மோச்ச வரும். கல்லோர போக வேண்டாம், கருணாக குடியிருக்கும். இதோ நீ பாலர்களோட தெப்பப்புல இருக்க போகணுமா, பார்த்து பதினமாக போய் வா. எப்படி மகனே?
அம்மா போக முந்துக்கு எனக்கு பசிக்குதம்மா.
சரி. ஐயோ மகனே, உனக்கு பசிக்குதாப்பா?
அம்மா ஆமாம்மா.
நான் உனக்கு ஒரு வாய் நான் சாதம் வாங்கி தரேன்.
ஆ
அம்மா,
ஏண்டி என்னாச்சு?
என் மகனாகப்பட்ட லோகிதாச தெப்பப்பிள்ளை அறுக்க போவதாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு வாய் சாதனாச்சும் கொடுங்கம்மா, அவனுக்கு பசிக்குதாம்மா, சாப்பிட்ட போகட்டும்.
அடியே ஏண்டி என்னை வந்து ஒரு வேலை கூட செய்யல, வேலை சொன்ன சோத்து பசிக்குதா? யாரு ஆக்கி வச்சிருக்கிறாங்க?
அரியா பையன் 5 சிறு வயது பையன்மா, பசிக்குதானே கேக்குறான்.
அரே அடியே எங்க பாரு, எங்க வீட்டுல எங்க ஆத்துல சோறெல்லாம் இல்ல, அந்த கோழிக்கு போடுற கொரோனா அரிசி தான் இருக்கு, அதுக்கான குடுக்கறேன். வேணும்னா ஒரு வாய் சாப்பிட்டா 3 வாயில தண்ணி குடிச்சிட்டு ஒத்தனை போயிட்டு வர சொல்லு.
மகனே, உனக்கு ஒரு பிடி சாதம் வாங்கி கொடுப்பேன்னு பார்த்தா கோழிக்கு போடுற குருணரிசி தான் கொடுக்கறன்றாங்க. நீ பார்த்து பதினமா போய் தண்ணி ஒருவேளை நீர் அடைந்திக்கப்பா. எப்படி ஆகட்டும்.
சரி அம்மா.
அம்மா,
அம்மா இந்தா
அம்மா, இந்த குருணரிசி தான் என் மகனுக்கு தரணுமா?
இது தாண்டி இருக்கு, வேணும்னா சொல்லு, இல்லைன்னா வேணாம்னா அப்படியே போயிட்டு வர சொல்லு. பாலகர்லாம் போவாங்க.
மகனே, நீ போய் தண்ணி குடிச்சிட்டு தெப்பப்புல அறுத்துட்டு வா சாமி.
சரி அம்மா.
ஆகட்டும்.
அப்பா.
லோகிதாசா,
நண்பா
இப்பொழுது நம்ம தப்பப்பில் அறுக்கிறதுக்கு போலாமா?
இப்போ வந்து தெப்பக்குள்ள அறுக்கு போகணும்னா இப்போ உங்கள் வீட்டில் என்ன சாதம் கட்டிக்கிட்ட?
போலாம்.
எங்க வீட்டுல நான் புளிசாதம் கட்டிக்கிட்டு
புளி சாதம், நான் தயிர் சாதம். நீ
நான் எதுவும் இல்லை,
ஒன்றும் இல்லை. அப்போ நேற்று நம்ம கலந்துக்கலாம்.
கொரோனா அரிசி தான் இருக்குது.
என்ன ஏன்டா சிந்தா விட்டுட்டு வந்தீங்க?
நீ என்ன சாதம்?
ஆ?
உங்கள் வீட்டில் என்ன சாதம் கட்டி வந்துக்கிற?
என் வீட்டுல, என் வீட்டுல
எலுமிச்சை சாதம். எலுமிச்சை சாதம் தானே மணக்குது இல்லை?
உனக்கு எப்படி தென்ன? என்ன கோலா இல்லையா?
இல்லை, சாதம் மணக்குது.
ஆமா,
அதனால சரி, இவனுக்கு இல்லை, நம்ம நேற்று கலந்துக்கலாம்.
அவன் சின்ன பையனாகிறான்.
ஆமாம்,
டேய் டேய் தம்பி லோகிதாசா, என்கிட்ட சாப்பாடு இருக்குது,
ஆ சரி
ஆமாம், ஆ
நான் 3 பேர் கலந்து சாப்பிட்டுக்கலாம்.
சரி
சாப்பிட்டுக்கலாம்,
சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
முடியாது.
அப்படி ஆகட்டும். ஆ
சாப்பாடு
முடியாது முடியாது.
சாப்பிட முடியாது. ஏன், என்ன காரணம்? என்னைக்குமே கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்ல.
என்ன காரணம்? ஆமா, வாங்கி பழக்கம் இல்ல.
வாங்கி வளர்க்கலாம்.
ஆமா, வாங்கி பழக்கம் இல்ல.
கொடுத்து தான் பழக்கம்.
போலாமா?
போலாம்.
போலாம்.
அதுக்கலாமா?
அங்கே போவ, இங்க எதுக்கு வர?
அப்படி யாரோ புரியுங்கிற புரியுங்கிற.
இப்ப ஆளுக்கு ஒரு திசைக்கு போகலாம்.
ஆ ஆமா, நீ ஒரு திசை போ.
ஆ, நீ ஒரு திசை வாடா கோகுல.
தெப்ப பிள்ளை அறுக்கு போண்டா.
நீ ஒரு திசைக்கு போ.
ஆ
நீ ஒரு இங்க பாரு, நீ புது பையன், அங்கேயும் போக கூடாது. போய் சாக்கிரதையா போய் அறுத்துட்டு வரணும்.
சாக்கிரதையா தான் இருக்கணும்.
சரி.
ஆ?
ஆ
ஆமா, இங்க பாரு, இந்த படந்த ஆலாமரம், இந்த ஆலாமரத்து விருட்சகம்.
ஆமா ஆ
இங்க பாரு, எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, பொழுது சாயத்துக்குள்ள இந்த விருட்சகம் வந்துட்டுனா எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்துக்கலாம்.
சரி. ஆ ஆ சரி,
எல்லாம் ஓட்டுக்கு போயிடலாம்.
அப்புறம் 6 மணிக்கு போய்க்கலாம்.
ஆமா,
ஆ போலாம்.
அப்புறம்
எல்லாம் ஒன்றா சேர்ந்து போகலாம்.
தம்பி தவறு குழாயா?
ஆ ஏன் அட்டகலாயா
அட்டை குழாயே தகர குழாயே.
என்ன பேர் புது
ஏய் என்ன பிள்ளை என்கிட்ட?
ஏய் அடி போடக்கூடாதா?
இங்க பாரு, யார் யார் என்ன எடுத்தீங்க எல்லாம் வைங்க பார்க்கலாம்.
ஆ
ஏய் நான் முள்ள எடுத்துட்டு வந்துட்டேன்டா.
நான் தெப்பேன்
நான் முன்ன முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டேன்.
ஆமா,
ஆ, நீ எடுத்து. நீ
நான் தப்பா இருக்கல, இது மட்டும் தான் இருக்கிறேன்.
ஆ
முள்ள மட்டும்தான்
தப்பு பிள்ளை
சண்டால பாரு,
வந்துருக்கு.
அதுக்கு தான் சொன்ன புது பையன் அப்படின்னு.
அந்தி பொழுது வேற சாஞ்சு போச்சுடா.
இந்த திதிக்கு தெப்பதான் தேவை.
தெப்பத்தான் தேவை.
ஆமா
முள்ளா முசலா தெப்ப.
ஆ ஆமா,
இந்த தெப்பம் வரல, அதை அதுக்கு போயிருந்து தெப்ப கிடைக்கல.
கடையில.
நீ ஒண்ணு கவலைப்படாத.
ஆ ஆ
வா, இருட்டு கட்டி போச்சு. நான் அரை மணிக்கு நேரம் வீட்டுக்கு போனோம்.
ஆமா,
ஆளு போய் தாரவா.
இல்ல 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 இல்ல, நானே போய் அறுத்துட்டு வரேன்.
யாரோ இப்போ எங்க போய் எடுத்துட்டு வரணும்?
நேரம் ஆகி போச்சு. என் பேச்சு கேளு.
இல்ல, நானே போய் அறுத்துட்டு வரேன்.
ஏய், பேச்சு கேட்கறீங்களா?
ஒரு பொழுது முடியாது.
நான் அறுத்துட்டு வரேன்.
லோகிதாசா, காட்டுல போன மிருகம்லாம் தெரியுது, இருட்டாயிருச்சு, அதெல்லாம் கடிச்சு போடும்.
ஆ ஆ ஆ
வா நம்ம போகலாம். இந்தா ஆள் கொஞ்சம் கொடுக்கலாம்.
எதா இருந்தாலும் சரி, நான் போய் அறுத்தா வந்து தீருவேன்.
ஒரே புடிவாதமாக பிடிக்கிறோம்.
சரி எனக்கு மனுஷுக்கே பிடிக்கல. எனக்கு மனுஷுக்கே பிடிக்கல.
பழையபடியே வேலைக்கு போ.
சரி, நாங்கள் 3 பேரும் இங்கேயே இருக்கிறோம்.
ஆ ஆ
சரி, நான் இங்கே இருக்கிறோம். இந்த ஆலாமரத்தை கடியில நீ போய் அறுத்துக்கிட்டு சீக்கிரம் வா.
சரி.
இங்க பாரு, பொழுது போகுது, சீக்கிரம் போயிட்டு வா.
ஆ ஆ சரி.
ஆ
ஆ போயிட்டு வரேன்.
ஆ சரி, போயிட்டு வா.